ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இவ்வுலகத்தின் பாடுகளின் மத்தியிலும் நீதியாய் வாழ்ந்த நீதிமான்கள், நீதிமான்களும் பரிசுத்தவான்களுமே கர்த்தரால் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள், கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நீதிமானாவதும் பரிசுத்தவானாவதும் கர்த்தருடைய திருக்கரங்களில் இருக்கிறது. அவர் தம் திருக்கரங்களை நீட்டி இழுக்கிறார், நாம் போக வேண்டும். நம்முடைய பங்கும் அதில் இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனதோடு கர்த்தருக்கு பயந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். நம் விருப்பப்படி நாம் வாழக்கூடாது. ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல். பாவம் செய்து கர்த்தருக்கு பிரியமில்லாத தவறான வழியில் நடந்து அதனால் லாபத்தை பெறுகிற, பலனை பெற நினைக்கிற ஜனங்களை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், மனம் திரும்பினால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நான் உங்களை ஆசீர்வதிப்பேன், பாதுகாப்பேன் என்று சொல்லுகிறார். மனம் திரும்பாவிட்டால் என்ன நடக்கும் என்றும் சொன்னார். இப்படி கர்த்தர் நமக்கு இந்த அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறார். மனம் திரும்பினால் நமக்கு என்ன நடக்கும், நாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம்? மனம் திரும்பாமல் பொய் சொல்லி, தொழில் செய்து, ஏமாற்றி, லஞ்சம் வாங்கி, பல காரியங்களை செய்து பணம் அதிகமாய் சம்பாதித்து வைத்திருக்கிறோம். நமக்கு ஏதாவது துன்பம் வந்தால் அந்த பணத்தை வைத்து எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிற மனம் உடையவர்கள் தான் பாவத்தை செய்து, பாவத்தின் ஆபத்து வந்தால் நாங்கள் ஓடி போவோம், அதிலிருந்து தப்பித்துக் கொள்வோம் என்று அதற்குரிய வழியை சொல்லுகிறவர்கள் ஏமாந்து போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய மன்னிப்பு கிடைக்காது, மனம் திரும்பினால்தான் மன்னிப்பு. அப்படி நினைக்கிறவர்களுடைய, என்னிடத்துல அதிக பணம் இருக்கிறது, வியாதி வந்தால் வைத்தியம் செய்து கொள்வேன், ஆஹ் எனக்கு ஏதாவது துன்பம் வந்தால் பணத்தினால் நான் அதை சமாளித்து விடுவேன் என்று சொல்லுகிறவர்களாய் நீங்கள் இருந்தால், பணத்தை முக்கியமாய் நினைப்பவர்களும் பணத்தினால் நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும், பணம் தான் நமக்கு பெலன், கர்த்தர் தான் நம் பெலன், பணம் தான் பெலன் என்று நினைக்க கூடாது. அப்படி நினைக்கிறவர்களாய் இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்களுக்கு மலையுச்சியின் மேல் இருக்கிற கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் இருக்கிற ஒரு கொடியை போலவும், அப்படி என்றால் தனித்து விடப்படுவீர்கள் என்று பொருள், தனிமையாக்கப்படுவீர்கள். அப்படிப்பட்டவர்கள் உதவிக்கு யாரும் இல்லாமல் தனி தனிமையாக்கப்படுவார்கள். மனம் திரும்பாதவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கும் தண்டனை இது. அப்படிப்பட்டவர்கள் தனித்திருப்பார்களாம். ஒரு மனிதன் வந்து ஆயிரம் பேரை துரத்துவானாம். ஒரு ஒரு மனிதனை கண்டு பயந்து ஆயிரம் பேர் ஓடுவார்களாம். ஐந்து பேரை கண்டு எல்லோரும் ஓடி போவார்களாம். இஸ்ரவேலர் ஜனங்களை குறித்து, இன்றைய கிறிஸ்தவர்களை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது. இன்றைய கிறிஸ்தவர்கள் பாவம் செய்து, கிறிஸ்தவர்களாய் இருந்தும் கர்த்தரை அறிந்தும் பாவம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுடைய நிலை இவ்வளவு மோசமாய் இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அவர்கள் ஒருவருக்கு பயந்து ஆயிரம் பேர் ஓடி போவார்கள். ஐந்து பேரை கண்டால் எல்லோருமே ஓடி போவார்களாம். அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலை அவர்களுக்கு உண்டாகும். மனம் திரும்புகிற மனிதனை கர்த்தர் மன்னித்து காக்க அவர் நீதியுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் இரக்கம் உள்ளவர். அவர் தம்முடைய இரக்கத்தின் நிமித்தம் இரக்க குணம் உடையவர். நம்மேல் இறங்குவார். நாம் மனம் திரும்பி ஆண்டவரே எங்களை காப்பாற்றும் என்று கேட்கும் போது அவர் நம்மை நாம் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி நாங்கள் இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மேல் இறங்கி நம்மை அழித்து போடாமல் நம்மை மீட்டுக் கொள்வார். அவர் நம்மை பாதுகாப்பார், நம்மை விட்டுவிட மாட்டார். நம்மேல் மனதுருகும்படி கர்த்தர் எழுந்திருப்பார். அவர் அவர் நீதி செய்கிற தேவன். அனைவரும் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், அவருடைய கிருபையை பெற்றவர்கள், அவருக்கு பயந்து வாழ்கிறவர்கள் பாக்கியசாலிகள். அவர் நிச்சயம் நம்மை பாதுகாப்பதினால் அவரை அண்டிக் கொண்டவர்கள் அதிர்ஷ்டசாலிகள். சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள். எருசலேமில் வாசமாய் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம் கண்ணீர் யாவையும் துடைத்து நம்மை மீட்டு கொண்டு நம்மை வாழ வைக்க ஆண்டவர் சித்தமாயிருக்கிறார். நீ அழமாட்டாய், இனி நான் உன்னை பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறார் கர்த்தர் இஸ்ரவேலருக்கு. கர்த்தரிடத்தில் மனம் திரும்புகிற எல்லோரும் இஸ்ரவேலர்கள். மனம் திரும்பி பாவத்தை விட்டு விலகி வந்தால் அவர்களை அவர் கண்மணி போல காத்துக் கொள்வார். நாம் மனம் திரும்பி கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது நம் சத்தத்தை அவர் கேட்பார். கேட்டு அவர் நமக்கு பதில் கொடுப்பார், நம்மோடு பேசுவார். அவர் நல்ல தேவன். ஆண்டவர் உங்களுக்கு துன்பத்தின் அப்பத்தையும் உபத்திரவத்தின் தண்ணீரையும் குடிக்க கொடுத்தாலும், அதாவது நாம் கர்த்தரை சேர்ந்த உடனே எல்லாம் இன்பமாய் வாழலாம் என்று சொல்லவில்லை. துன்பமும் உபத்திரவமும் வரதான் செய்யும். ஏன் என்றால் நாம் செய்த நம்மிடத்தில் இருக்கிற பாவ சுபாவங்கள் மாறும்படியாக கர்த்தர் துன்பத்தையும் உபத்திரவத்தையும் அனுமதிப்பார் நம் வாழ்க்கையில். ஆனால் கைவிட மாட்டார். அவர் கூடவே இருந்து நம்மை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்வார். அதாவது இவ்வுலக வாழ்க்கை என்பது கல்லும் முள்ளும் நிறைந்த கடினமான பாதையில் நடந்து போவது போல. அந்த பாதையில் தான் எல்லோரும் நடந்து போக வேண்டும். கர்த்தருடைய ஜனமாயிருந்தாலும் அந்த பாதையில் நடந்துதான் போக வேண்டும். நமக்குள் அந்த கெட்ட எண்ணம் இருப்பதினால்தான் அந்த நிலை நமக்கு ஏற்படுகிறது. கர்த்தரால் விரும்பி கொடுப்பதில்லை. அந்த உபத்திரவத்தின் வழியா நாம் நடக்கும் பொழுதுதான் நாம் மனம் திரும்பி பரிசுத்தம் அடைவோம். அதாவது நம் துணிகளில் அழுக்கு படிந்தால் துவைத்து நாம் அதை காய வைத்து எடுத்து வைப்போம், அதை நாம் உடுத்திக் கொள்வோம். அதே நம்முடைய துணியானது கரை படிந்து விட்டால் அதை அதிகமாய் துவைத்து அதிகமான ஆஹ் பொருட்களை போட்டு அதை அந்த கரைகளை எடுத்து சுத்திகரித்து கடினமாய் நாம் அதை சுத்திகரித்து கொஞ்சம் பாடுபட்டு அதை க அந்த சுத்திகரிப்பை செய்து அதன் பின்பு உடுத்துவோம். ஏன்? அது கரை படிந்திருக்கிறது, அதனால் அதற்கு அந்த அடி கொடுக்க வேண்டும். அடித்து துவைத்து அதன் பின்புதான் அது சுத்தமாகும் அல்லவா? அதிக அழுக்கு படிந்த துணிகள், கரை படிந்த துணிகளை அதிகமாய் துவைப்போம் அல்லவா? அது போல நம்முடைய துர்க்குணத்திற்கு தக்கதாக நாம் கர்த்தரிடத்தில் அடியை வாங்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் துர்க்குணம் உள்ளவர்களாய் இருந்தால் லேசான அடிகளோடு வாழ்ந்து விடலாம். அதிக துர்க்குணம் உடையவர்களாய் இருந்தால் கொஞ்சம் துன்பங்கள் வாழ்க்கையில் அதிகமாய் வரும். அதற்கு காரணம் கர்த்தர் அல்ல, நாம் தான். நாம் இருதயத்தை எந்த அளவுக்கு கடினப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் உபத்திரவங்கள் அதிகம் வரும். சொன்ன உடனே கேட்டுவிட்டால் அடி குறையும். அப்படி நமக்கு துன்பத்தை அனுமதித்தாலும் நமக்கு போதிக்கிறவர்களை, ஊழியர்களை நாம் கண் காணும். போதகர்கள் நமக்கு மறைந்திருக்க மாட்டார்கள். மனித வாழ்க்கையில், ஒரு சாதாரண ஜனங்களின் வாழ்க்கையில் இது மிகப்பெரிய கொடுமையான நிலை. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நல்ல புத்தி சொல்லுகிற போதகர்கள், நமக்கு உபதேசிக்கிற உண்மையான ஊழியர்கள், அவர்களை பார்ப்பதே பெரிய பாக்கியம். அவர்கள் உபதேசத்தை கேட்பது மிகவும் பாக்கியம். அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களை பார்க்க முடியாத நிலை வருவது மிகவும் துன்பமான நிலை என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அந்த நிலை வராது. அவர்களுடைய உபதேசம் உனக்கு கிடைக்கும். அதாவது தீர்க்கதரிசிகளின் வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசி இருப்பதினால் நமக்கு வந்து கர்த்தர் தீர்க்கதரிசிகள் மூலமாய் நம்மை வழி நடத்துவார் என்று பொருள். நீங்கள் வலது புறம் இடது புறம் சாயும் பொழுது வழி இதுவே, இதிலே நடங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நம் வாழ்க்கை பாதையில் நாம் ஏதாவது தவறு செய்யும் நிலையில் சாய நேரிட்டால் இது நாம் தெரியாமல் செய்து விடுவோம். இதை செய்ய போகிறோமோ? வாழ்க்கையில் எல்லாம் தெரிந்தவர்கள் யாரும் அல்ல. அதனால் நாம் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும் என்ற விருப்பம் இருக்கும், நடந்து கொண்டிருப்போம். அறியாமையினால் ஏதாவது தவறு செய்து விடக்கூடாது அல்லவா? அப்படி ஏதாவது தவறு செய்ய நம்ம போனால் அதற்கு முன்பாக கர்த்தருடைய ஊழியர்களின் வார்த்தை வரும். கர்த்தர் ஊழியர்களை பயன்படுத்தி அந்த நேரத்தில் நமக்கு அந்த வழி நடத்துதலை கொடுப்பார். இதை செய்யாதே, இதை செய், இதை செய்யாதே, இதை செய்யலாம் என்று நம்மை வழி நடத்துவார். இடதுபுறம் வழி வலதுபுறம் சாயும் போது வழி இதுவே, இதல்ல வழி, இந்த வழியில் போ என்று நாம் தவறு செய்யாமல் தடை செய்து நம்மை காப்பாற்றுவார் கர்த்தர் என்று. அதாவது அது வரைக்கும் நாம் பாவம் செய்த பொல்லாத ஆவிகளுக்கு விக்கிரகங்களை செய்து, பொல்லாத ஆவிகளுக்கு சிலைகளை செய்து அதை வணங்கி வந்து கொண்டிருந்திருப்போம். அதன் மேல் வெள்ளி தகடு பொன் தகடு எல்லாம் போட்டிருப்போம். அதையெல்லாம் அருவருப்பாய் என்று எண்ணி, அருவருப்பான அழுக்கான கந்தையான துணி என்று எண்ணி அதை தூக்கி எறிந்து விட்டு, அதை வெறுத்து தூக்கி போட்டுவிட்டு நாம் மனம் திரும்புவோம். அப்படி ஒரு நாட்கள் வரும். மனம் திரும்புகிறவர்கள் அதை அருவருப்பாய் நினைப்பார்கள், திரும்பி அதை தொடமாட்டார். அப்படி நாம் செய்தால், அதை அருவருத்து தூக்கி எறிந்து விட்டால் நாம் விதைக்கிற விதைகள், நாம் செய்யும் விவசாயம் செழிப்பாய் இருக்கும். நம் நிலத்தில் நல்ல பலன் விளையும், பலன் கிடைக்கும். நாம் விதைக்கும் விதைக்கு கர்த்தர் மழையை தருவார். அதுக்கு மழை என்பது கர்த்தருடைய ஆசீர்வாதம். அது பெய்தால்தான் நம் விளைச்சல் வரும். நம் நிலத்தில் நல்ல ஆகாரத்தை நமக்கு விளையும்படி செய்வார். அந்த ஆகாரம் கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். அந்த ஆகாரம் கொழுமையும் புஷ்டியுமாய் இருக்கும். செழிப்பான நல்ல உணவுப் பொருட்கள் நம் நிலத்தில் விளையும். நன்கு கனி தரும், நல்ல தானியங்கள் விளையும். இப்படி செழிப்பாய் இருக்கும். அக்காலத்திலே நம்முடைய ஆடு மாடுகள் விஸ்தாரமான நிலங்களிலே மேயும். அதிக புல் இருக்கிற இடங்களில், அதிகமான செழிப்பான நிலத்தில், அதாவது புல் காடுகளில் மாடுகள் மேயும். இவைகளும் திருப்தியாய் புசிக்கும். நாம் வைத்திருக்கிற ஆடு மாடுகள் எல்லாம் நம் தானியங்களில், நாம் தானியத்தை எல்லாம் விளைவிக்கும் பொழுது ஆஹ் நெல், கோதுமை போன்ற அதன் மேலும் தோல் இருக்கும். அதையெல்லாம் எடுத்து நாம் மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் தீவனமாக வைப்பார்கள். மாட்டு தீவனம் என்று வைப்பார்கள். அப்படி நாம் வைப்பதினால் அது அவைகள் ருசியுள்ள பதார்த்தங்கள், அதாவது உளுந்து, துவரை போன்ற பயிர் வகைகளின் தோள்கள் எல்லாம் மிக சத்து நிறைந்தது. அது கால்நடைகளுக்கு வைப்பது வழக்கம். கால்நடைகளுக்கு கொடுத்து விடுவோம். நாம் தானியங்களை சாப்பிடுவோம், அதன் தோலை எல்லாம் கால்நடைகளுக்கு கொடுப்பது வழக்கம். விவசாய நிலத்தில் இப்படியெல்லாம் விவசாயிகள் இப்படி செய்வது வழக்கம். அவைகள் ருசியுள்ள பொருள்களாய் அவைகளுக்கு தோன்றும். கால்நடைகளுக்கு ருசியுள்ள பதார்த்தங்கள், சத்து நிறைந்த பொருட்கள் அவை. அதை கொடுக்கும் பொழுது மாடுகள் அதிக பால் கொடுக்கும், ஆடுகள் நன்றாக செழிப்பாய் வளரும். இப்படி அந்த பொருட்களினால் ஆடு மாடுகளும் கால்நடைகளும் செழித்திருக்கும். பொல்லாத விக்கிரகாராதனை விட்டு விலகி வரும் பொழுது, மனம் திரும்பி பாவத்தையும் இச்சையும் விட்டு விலகி வரும் பொழுது கர்த்தர் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். கோபுரங்கள் விழுகிற சங்கார நாளிலே, அதாவது பொல்லாத ஆவிகளுக்கு அந்த காலத்தில் கோபுரங்களை கட்டி வைத்திருந்தார்கள். அப்படி அவைகளெல்லாம் விழுகிற ஒரு நாள் வருமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் அந்த கோபுரங்கள் எல்லாம் சரிந்து விழுமா? அப்படி விழுகிற நாளில், இவையெல்லாம் இரண்டாம் வருகையை தான் குறிக்கிறது. கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் என்ன நடக்கும் என்பதை பற்றி இவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் திரும்புகிற பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தையும், மனம் திரும்பாதவர்களுக்கு சங்காரத்தையும் அனுமதிப்பார் என்று பொருள். கோபுரங்கள் விழுகிற அந்த சங்கார நாளிலே மலைகளிலும் மேடுகளிலும் ஆறுகள் உண்டாயிருக்குமா? மலைகள் பள்ளங்களில் தான் ஆறுகள் இருக்கும், ஆனால் மலைகளில் மேடுகளிலும் கூட ஆறுகள் உண்டாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படி என்றால் செழித்திருக்கும் என்று பொருள். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் காயத்தை குணமாக்கி, அதாவது கர்த்தருடைய ஜனம் என்று சொல்லப்படுகிற உலகெங்கும் இருக்கிற கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இஸ்ரவேலர்கள், இவர்கள் எல்லாம் கர்த்தருடைய ஜனங்கள். அப்படி கர்த்தருடைய ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான ஒரே பேரான குமாரன் தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் கர்த்தருடைய ஜனங்கள். அவர்கள் எல்லோரும் பாவங்கள் நீங்கி பரிசுத்தமாக்கப்படுகிறார்கள். அந்த கடைசி நாள் வரும் பொழுது, இப்படி ஆண்டவர் சுத்திகரிக்கும் பொழுது, அந்த நாளில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை, இவர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுவோம். நாம் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் ஒன்று சேர்க்கப்படுவோம். பரலோகத்திலிருந்து ஆண்டவர் இறங்கி வருவார். அப்பொழுது எருசலேமிலே மகா பரிசுத்தமான தேவாலயம் இருக்கும். அங்குதான் ஆண்டவருடைய அரசாட்சி நடக்கும். அங்கிருந்துதான் உலகம் எங்கும் அரசாட்சி நடக்கும். அந்த காலத்தில் சந்திரன் சூரியனை போல ஒளி கொடுக்குமாம். இரவு நேரமும் பகல் போல இருக்கும். மிக பிரகாசமான ஒளியை சந்திரன் கொடுக்குமாம். நிலா அந்த அளவுக்கு வெளிச்சமாக மாறப்போகிறது. சூரியன் ஏழு மடங்கு வெளிச்சத்தை கொடுக்குமாம். பகல் போல, அதாவது மதிய நேர வெளிச்சம் இருக்கிறது அல்லவா, அதை போல ஏழு மடங்கு வெளிச்சத்தை கொடுக்குமா. அந்த நாட்களை காண்பது எவ்வளவு இன்பமாய் இருக்கும். மிக பிரகாசமான ஒரு ஒளி வெளிச்சம் பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஏழு அத்தனையாய் எவ்வளவு சந்தோஷமாய் இருக்கும். ஏழு பகலின் வெளிச்சத்தை சூரியன் கொடுக்குமா. அப்படி என்றால் வானத்தில் இது மாற்றம் நடக்க போகிறது. அதாவது சூரியனுக்கு மேலே, அதாவது பூமியின் மேலே கொஞ்சம் மேலே, அதாவது கொஞ்ச தூரத்திலேயே பறவைகள் கழுகு பறக்கும் தூரத்திலேயே ஏதோ மாற்றம் நடக்கிறது. அல்லது ஓசோன் லேயரில் ஏதாவது பெரிய மாற்றம் நடக்கலாம். அந்த அந்த இடத்தில் அந்த பகுதியில் ஏதோ மாற்றம் நடக்கலாம். இவ்வளவு பிரகாசமான வெளிச்சமும் இதுவும் கிடைக்கிறது என்றால் ஏதோ ஒரு இருள் பூமியை விட்டு அகலப் போகிறது. பூமியை சுற்றிலும் மூடியிருக்கிற ஏதோ ஒரு இருள் அகன்று போகும். அப்பொழுதுதான் இப்படிப்பட்ட ஒரு வெளிச்சம் உண்டாகும். அதை கர்த்தர் செய்வார். இது தீர்க்க தரிசனம், இனி நடக்க போகிற காரியம். கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் நம்முடைய கண்கள் காணப்போகிறது இதையெல்லாம். இந்த இடத்தில் கர்த்தர் நியாயாதிபதியாய் நீதியின் சூரியனாய் அவர் வரப்போகிறார் அல்லவா? அவருடைய வருகையின் போது அவர் முதல் முறை பலியாக வந்தார். அதனால் அவர் ஆட்டுக்குட்டியை போல இருந்தார். இரண்டாவது முறை இப்பொழுது வரும்போது அவர் வந்து நீதிபதியாய் வரப்போகிறார், நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவர் எப்படி வருவார்? அவருடைய நாமம் தூரத்திலிருந்து வருமாம். அப்படி என்றால் பரலோகத்திலிருந்து அவர் இறங்கி வருகிற வருகையை குறிக்கிறது முதல் காரியம். இரண்டாவது, அவருடைய கோபம் எரிகிறதும் கனன்று புகைகிறதுமாய். ஒரு ஒரு விறகை எடுத்து நன்றாக எரியூட்டினால் அது எப்படி எரியுமோ அது போல கோபத்தோடு கர்த்தர் வருகிறாராம் நியாயம் தீர்க்க.
இத்தனை கட்டளைகள், அதாவது ஆதியிலிருந்து ஓய்வு நாள் உடன்படிக்கை முதலில் கொடுக்கப்பட்டது, விருத்த சேதன உடன்படிக்கை கொடுக்கப்பட்டது, பத்து கட்டளைகள் கொடுக்கப்பட்டது, நியாய பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அவருடைய திருவாயினால் மலர்ந்து சொன்ன மலை உபதேசங்கள் கொடுக்கப்பட்டது. உலகெங்கும் இத்தனை காலம் வாழ்ந்த தீர்க்கதரிசிகள், தெய்வ ஊழியர்கள் எல்லாம் போதித்தார்கள். எல்லாம் அடங்கிய வேத புத்தகம் நம் கைகளில். ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தில் ஒரே ஒரு ஒரே ஒரு வேத புத்தகம் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஒவ்வொருவர் கையிலும் கொடுக்கப்பட்டு விட்டது. இது எவ்வளவு பெரிய காரியம்! இவ்வளவையும் கொடுத்து விட்டு ஆனாலும் மனம் திரும்பாத மனிதர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அதை இத்தனை வழிகளை ஜனங்களை மனம் திரும்புவதற்கு கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்தும் மனம் திரும்ப மாட்டோம், கைகளில் இருக்கிற வேதத்தை நாங்கள் எடுக்க மாட்டோம், படிக்க மாட்டோம் என்று இருப்பவர்களுக்கு, கீழ்ப்படுகிறவர்களுக்கு நியாய தீர்ப்பு தான் கிடைக்கும். ஆண்டவர் வரப்போகிறார். அக்கினியாய் எரிந்து கொண்டு கோபத்தோடு வரப்போகிறார். ஜாக்கிரதையா இருப்போம். கொஞ்சம் பயம் தேவை கர்த்தர் மேல். அவருடைய உதடு சினத்தால் நிறைந்து அவருடைய நாவு பட்சிக்கிற அக்கினியை போல இருக்கிறது. மிகுந்த கோபத்தோடு கர்த்தர் வருகிறார். உதடுகள் சிவந்து, கண்களில் அக்கினி, நாவெல்லாம் அக்கினியை போல, பட்சிக்கிற அக்கினியை போல இருக்கிறதாம். அவ்வளவு கோபத்தோடு ஆண்டவர் வருகிறார் தம்முடைய ஜனங்களின் மேல், அதாவது மனம் திரும்பாதவர்களின் மேல் அவர் அவ்வளவு கோபமாய் வருகிறார். நாசம் என்னும் ஜல்லடையினால் அரிக்கும்படிக்கு அவர் ஊதும் சுவாசம் கழுத்து மட்டும் எட்டுகிறது. அவர் காற்றை ஊதுகிறாராம். அவர் வாயிலிருந்து, அவருடைய திருவாயிலிருந்து காற்று ஊதப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. அவர் வந்து ஒரு ஜல்லடையில் நாம் பொருளை எடுத்து சலிப்பது எப்படி இருக்குமோ அது போல மனிதர்களை பிரித்தெடுக்கிறாராம். பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள் இருந்து வந்து, கர்த்தருடைய ஆவியானவர் வந்து பூமியை சலித்து எடுக்கிறார்கள் என்றால், யார் யார் ஒரு மனிதன் நீதிமானாய் இருந்தாலும் அவன் எடுத்துக் கொள்ளப்படுவான். ஆயிரம் பேர் மத்தியில், துன்மார்க்கர் மத்தியில் ஒரு நீதிமான் இருந்தாலும் அந்த ஒரு நீதிமான் மட்டும் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அவ்வளவுதான். சரியாக துல்லியமாக பார்த்து யார் யார் நீதியா இருக்கிறார்களோ, நீதிமானாய் இருக்கிறார்களோ, கர்த்தரால் நீதிமானாக்கப்பட்டவர்கள், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களை மட்டும் அவர் எடுப்பார். மற்றவர்கள் அவ்வளவுதான். அவர் ஊதும் காற்று கழுத்து மட்டும் எட்டுகிறதாம். மிகப்பெரிய உபத்திரவத்தை இது குறிக்கிறது. மிகப்பெரிய உபத்திரவம், கழுத்தை நெரிப்பது போன்ற அவ்வளவு உயரம். ஆற்று வெள்ளம் கழுத்து வரைக்கும் வந்தால் எப்படி இருக்கும்? அது போல மிகப்பெரிய ஆபத்தான உபத்திரவ காலம் வருகிறது. அந்த உபத்திரவ காலத்தின் மத்தியில் நீதிமான்களை கர்த்தர் பிரித்தெடுக்கிறார்.
அதிலும் அவ்வளவு பாடுகளையும் தாங்கிக் கொண்டு உண்மையாய் இருப்பவர்கள் தான் உண்மையானவர்கள். மற்றபடி நல்லபடியாகவே இருந்தால் அவர்களை எப்படி நல்லவர்கள் கெட்டவர்களை கண்டுபிடிப்பது? எல்லாரும் வேஷம் போடுவார்கள். அல்லேலூயா சொல்லிக்கொண்டு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே வந்துவிடலாம் பரலோகத்திற்கு என்று நினைப்பார்கள். மனம் திரும்புதல் வேண்டும், கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் வேண்டும், பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், மறுரூபம் அடைய வேண்டும், மாற வேண்டும். அப்பொழுதுதான் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். அல்லேலூயா சொன்னால் மட்டும் போய்விட முடியாது. கர்த்தருக்கு அல்லேலூயா சொல்வது கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகிறோம், அதன் மூலம்தான் நமக்கு ரட்சிப்பு வருகிறது. ஆனால் கர்த்தரை ஏமாற்றி அதை அல்லேலூயா சொல்லி போய்விட முடியாது. அதாவது சிலர் நினைக்கலாம், அதிகமாய் நான் ஸ்தோத்திர பலி செலுத்துவேன், கீழ்ப்படியும் கீழ்ப்படி எல்லாம் முடியாது, என் வாழ்க்கையை நான் என் இஷ்டப்படிதான் வாழ்வேன், ஆனால் தினமும் நூறு அல்லது ஆயிரம் ஸ்தோத்திர பலிகள் செலுத்துகிறேன். இது யாரை ஏமாற்றுகிற வேலை? கர்த்தரை ஏமாற்ற நினைக்கிற வேலை இது. உண்மையான பலி என்பது பரிசுத்த இருதயத்திலிருந்து தோன்ற வேண்டும். அது நம்முடைய கீழ்ப்படிதலில் இருந்துதான் வருகிறது. கீழ்ப்படியாமல் கர்த்தரிடத்தில் அன்பு கூற முடியாது. அன்பு கூறுதலின் வெளிப்பாடு கீழ்ப்படிதல். கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தால்தான் உண்மையில் நாம் அன்பு கூறுகிறோம் என்று பொருள். மனிதனை ஏமாற்றுவது போல கர்த்தரை ஏமாற்ற நினைக்க கூடாது. கர்த்தர் நாசம் என்னும் சல்லடையிலே தம்முடைய சுவாச காற்றை ஊதி இந்த பூமியை சுத்திகரிப்பார். கர்த்தருடைய வருகைக்கு முன்பாக மகா உபத்திரவ காலம் வரும். அவர் வந்த பின்பு நியாய தீர்ப்பு நடக்கும். அது கழுத்து வரைக்கும் வந்த வெள்ளம் போலவும் குதிரையின் வாயில் போடப்படும் கடிவாளம் போலவும் மிகவும் கடினமாயிருக்கும் மனிதர்களுக்கு. அத்தனை கடினத்தின் மத்தியிலும் நீதிமானை கர்த்தர் பிரித்தெடுப்பார். பாவம் செய்கிறவர்களை பிரித்தெடுப்பார். பிரிக்கப்பட்டு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் எப்படி இருப்பார்கள்? கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடும் நாளில் எவ்வளவு சந்தோஷமாய் இருப்போமோ அப்படி சந்தோஷமாய் இருப்போம். மகிழ்ந்து களி கூறுவோம். கீத வாத்தியங்களை வாசித்துக் கொண்டு பாடல் பாடிக்கொண்டு சந்தோஷமாய் பண்டிகை கொண்டாடுகிறவர்களை போல கொண்டாடுவோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், இவ்வுலகத்தின் பாடுகளின் மத்தியிலும் நீதியாய் வாழ்ந்த நீதிமான்கள், நீதிமான்களும் பரிசுத்தவான்களுமே கர்த்தரால் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள், கர்த்தருடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நீதிமானாவதும் பரிசுத்தவானாவதும் கர்த்தருடைய திருக்கரங்களில் இருக்கிறது. அவர் தம் திருக்கரங்களை நீட்டி இழுக்கிறார். நாம் போக வேண்டும். நம்முடைய பங்கும் அதில் இருக்கிறது. நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற மனதோடு கர்த்தருக்கு பயந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். நம் விருப்பப்படி நாம் வாழக்கூடாது. கர்த்தர் மகத்துவமானவர். அந்த காலத்தில், அந்த சமயத்தில் கர்த்தருடைய வருகையின் போது நடக்க போகிற காரியங்கள் இது. கர்த்தர் எவ்வளவு மகத்துவமானவர். அவர் தமது சத்தத்தை கேட்க பண்ணி அவரது உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்கினி ஜுவாலையினால் இடி, கல்மழை, பெருவெள்ளம் போன்றவற்றினாலும் தம்முடைய புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். இடியினால், கல்மழையினால், பெரு வெள்ளத்தினால், அதாவது மிகப்பெரிய அழிவுகள், மிகப்பெரிய நோவா காலத்தில் வந்தது போல அல்ல, அங்கங்கு ஒரே தடியாக அல்ல, மிகப்பெரிய அழிவுகள் வரும். அங்கங்கு ஜனங்கள், தேசம் அழிக்கப்படும், அநேக சுத்திகரிப்பு நடக்கும். அது அழிவல்ல, சுத்திகரிப்பு. தீமையை அழிப்பார் கர்த்தர், பரிசுத்தவான்களை தெரிந்து கொள்வார். கடைசி காலத்தில் அவருடைய வருகையின் போது அது நடக்கும். இந்த காரியத்தை குறிப்பதற்கு தான் ஆண்டவர் யாம் கிப்பூர் என்றும் பாவ நிவாரண நாள் இஸ்ரவேலரின் கணக்கின்படி ஏழாம் மாதத்தில், அக்டோபர் மாதங்களில் வரும் ஏழாம் மாதம் பத்தாம் தேதி பாவ நிவாரண நாள் என்று அனுசரிக்கப்படும். இந்த பண்டிகையை கொண்டாட சொன்னார். கர்த்தருடைய வருகையின் போது இப்படியெல்லாம் நடக்கும் என்பதற்கு அடையாளமாக. தீயவர்கள் தண்டாயுதத்தை வைத்துக் கொண்டிருந்த அசீரியன், அதாவது தீயவர்கள் மிகப்பெரிய ஆயுதங்களை வைத்து தீயவர்கள் நீதிமானை துன்புறுத்தி கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய நிலை என்னாகும்? கர்த்தருடைய சத்தத்தினாலே நொறுங்குண்டு போவான். அப்படி என்றால் அசீரியன் தண்டாயுதத்தை வைத்திருக்கிறவன் என்று சொன்னால் இது சாத்தானை குறிக்கிறது. கர்த்தருடைய வருகையின் போது அவருடைய சத்தத்தினாலே அவன் அழிந்து போவான், நொறுங்கி போவான். பூமியிலிருந்து அவன் அகற்றப்படுவான். பொல்லாத ஆவிகள் எல்லாம் அகற்றப்படும் இந்த பூமியிலிருந்து. கர்த்தர் அவன் மேல் செய்யும் ஆக்கினை தண்டம், கோபத்தின் விளைவாக அவன் மேல் பொல்லாதவனை கர்த்தர் துரத்துவார், அவனை அழிப்பார். அப்பொழுது மேலதாளங்கள் அவன் பின்னே செல்லும். அவன் பயன்படுத்தின இசைக்கருவிகளும் அவனோடே போகுமாம். அப்படி என்றால் அவனும் அவனோடு சேர்ந்த பொல்லாத ஆவிகளும் அவனுடைய கிரியைகளும் அவனுடன் சேர்ந்த மனிதர்களும் பொல்லாதவன் பேச்சை கேட்டு துன்மார்க்கமாய் வாழ்ந்த மனிதர்களும் எல்லாம் அவன் பின்னே போவார்கள். கொடிய யுத்தத்தினால் கர்த்தர் அவனை எதிர்த்து யுத்தம் செய்வார். தீயவர்கள் அழிக்கப்படுவார்கள் ஒட்டுமொத்தமாக பொல்லாத ஆவிகளோடு சேர்த்து. தோப்பேத் ஆயத்தமாக்கப்பட்டது, அது ராஜாவுக்கென்று ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது என்றால் இது பாதாளத்தை குறிக்கிறது. பாதாளத்திற்குள் பொல்லாத ஆவிகள் போடப்பட்டு அழிக்கப்படும். பொல்லாத மனிதர்கள் துன்மார்க்கரும் அழிக்கப்பட்டு போவார்கள். சாத்தானும் அவன் சேர்ந்த தூதர்களும் அவனை சேர்ந்த மனிதர்களும் அங்கு அழிக்கப்பட்டு போவார்கள். அதாவது அக்கினியும் மிகுந்த விறகும் உண்டு. கர்த்தரின் சுவாசம் கெந்தக தீயை போல அவைகளை கொளுத்தும். அப்படி என்றால் சாத்தானை கர்த்தர் அழித்து போடுவார். மிகுதியான விறகு, அதாவது விறகு என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லலாம். தம்முடைய ஜனத்தினாலும் தம்முடைய சுவாசத்தினால், கர்த்தருடைய சுவாசம் என்றால் கர்த்தருடைய ஜனங்கள். இந்த உலகத்திற்கு முதல் முதல் சாத்தான் உள்ளே நுழைந்து அதிகாரம் செலுத்துவதற்கு காரணம் ஒரு மனிதன். ஏவாளம்மாவும் ஆதாமும் செய்தார்கள். அவர்கள் இடம் கொடுத்து விட்டார்கள். அதனால் அதே மனிதர்கள் தான் அந்த பொல்லாதவனை அழிக்க வேண்டும். கர்த்தரின் சுவாசம் என்றால் கர்த்தரால் தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்ற மனிதர்கள் நாம் தான் அவர்கள். அப்படிப்பட்டவர்கள் சாத்தானை அழித்து பாதாளத்தில் போடுவார்கள் என்று பொருள்.
கர்த்தர் நியாய தீர்ப்பை கட்டளையிடுவார். பொல்லாத ஆவிகள் பூமியிலிருந்து அகற்றப்படும். துன்மார்க்கர் அகற்றப்படுவார்கள். பாவ செய்கிற இடங்கள், பாவம் செய்கிற இடங்கள், கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா இடங்களும், எல்லா மனிதர்களும், எல்லா ஆவிகளும், எல்லா கெட்ட கிரியைகளும், இருளின் அந்தகார செயல்களும், அந்தகார அரண்களும் அழிக்கப்பட்டு போகும். எல்லாம் பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்பட்டு போகும். சுத்திகரிக்கப்படும் பூமி. அப்படிப்பட்ட ஒரு நாள் வரப்போகிறது. இதெல்லாம் கர்த்தருடைய வருகையின் போது நடக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். இப்படியாக நாம் இந்த வார்த்தைகளை கேட்ட நாம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோம். எவ்வளவு பாவம் செய்திருந்தாலும் பரவாயில்லை, எது செய்திருந்தாலும் பரவாயில்லை, எல்லா பாவத்தையும் கர்த்தர் மன்னிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவருடைய திரு ரத்தம் எல்லா பாவங்களையும் அழித்துவிடும். ஆனால் மனம் திரும்ப வேண்டும். அந்த பாவத்தை திரும்பி செய்யக்கூடாது. மனம் திரும்புதல் என்றால் பாவத்தை விட்டு விடுவது, பரிசுத்தமாய் வாழ்வது, புது வாழ்க்கை வாழ்வது, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ்வது. அப்படி மனம் திரும்பி வந்தால் கர்த்தர் நம் பழைய பாவங்களை மன்னித்து நம்மை விடுதலையாக்கி நம்மை நல்ல வழியில் வழி நடத்தி கொண்டு போவார். பரிசுத்த பாதையில் சென்று கர்த்தருடைய ராஜ்யத்தையும் சேர முடியும். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்திற்கு ஆயத்தமாகுவோம். நம்மிடத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு தீய குணங்கள், தீய விஷயங்கள் இருக்கும். அதை ஆராய்ந்து பார்த்து அதை எல்லாம் எடுத்து அகற்றி போட்டு ஒவ்வொரு நாளும் மனம் திரும்புவோம். நாம் பரலோகம் போகும் வரைக்கும் நாம் ஒவ்வொரு நாளும் மனம் திரும்ப வேண்டியவர்களே. நான் பரிசுத்தவான் என்றோ பரிசுத்தவாட்டி என்றோ நாம் நம்மை மேன்மை பாராட்டக்கூடாது. நம்மிடத்தில் என்ன குற்றம் இருக்கிறது என்று தினந்தோறும் ஆராய்ந்து மனம் திரும்ப வேண்டும். ஒரு முறை முதலில் மனம் திரும்ப வேண்டும், பின்பு தினந்தோறும் மனம் திரும்ப வேண்டும். எந்த காரியத்தை குறித்தும் பெருமை பாராட்டக்கூடாது. எந்த விஷயத்திலும் சுயநலமாய் இருக்கக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ பழக வேண்டும். வேத வசனத்தை தினந்தோறும் தியானிக்க வேண்டும். தினமும் ஒரு மணி நேரம் வேதத்தை வாசித்தால் ஒரு வருடத்தில் ஒரு முறை வேதத்தை முழுவதும் வாசிக்கலாம். அப்படி வாசிக்கும் பொழுது வேத வசனங்கள் நமக்குள் போகும்போது நம் வாழ்க்கை மாற்றப்படும். வேத வசனத்தின் மூலம் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து நம் ஆத்துமாவை சுத்திகரிப்பார். அதற்காக தான் வேத வசனம் படிப்பது. அப்படி செய்யும் பொழுது நாம் பரிசுத்தமாயி கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க தகுதியை பெறுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.